இப்போ சாட்சியங்களுக்கு வந்து மிரட்டல் விடுறாங்க திருப்புவனத்தில் அப்படின்னு வழக்கறிஞர் சொன்னார்.
ஹென்றி தீபன் சார் சொன்னார்ல, அந்த மாதிரி திருப்புவனம் காவல் நிலையத்துல அழுத்தம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் உண்மைதானா?
தீபன் சொல்லியிருக்காரு. திருப்புவனம் ஸ்டேஷனில் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க சாட்சியங்களுக்கு.
ஆ சொல்றாங்க. அதுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கேட்டிருக்கோம், அவங்களும் பாதுகாப்புல இருக்காங்க, கேட்டிருக்கோம் சார்.
இந்த ஆவின் வேலை
ஆ அது வந்து எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டே டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கீழே வேலை அந்த மாதிரி ஒரு இது.
ஏஜென்சி.
அதனால் டைரக்ட் கவர்மெண்ட்ல மதுரையில் எனக்கு ஒரு எந்த டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு படித்ததுக்கு ஏத்தாப்புல வேலை இருந்தால் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ ஏற்கனவே கொடுத்தா இப்போ வேணாம்னு சொல்லுவீங்களா?
ஆ இல்லை வேணான்னு சொல்லலை, அது கொஞ்சம் செட்டாக லாங்காக இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக இருக்குது, அதனால கொஞ்சம்
இப்ப
மூணு சென்ட் இடம்
கேட்டிருக்கேன். அவங்களும் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப அஞ்சு பேர் தான் உள்ள சிறைச்சாலையில இருக்காங்க, அஞ்சு காவலர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் இதுல யார் யாரெல்லாம் விசாரிக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது இப்போ ஏன்னா எஸ்பி எல்லாம் சொல்றாங்க, டிஎஸ்பி எல்லாம் இன்னும் அரெஸ்ட் பண்ணல, வெறும் பணியை மட்டும் பிடிங்கிருக்காங்க.
ம் ஆமாம்.
என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க விவகாரத்துல உயர் அதிகாரிகள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது பெரிய தண்டனை
இல்லாம இருக்க முடியாதுல்ல, இவங்களுக்கு யாராவது உத்தரவு கண்டிப்பா ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்களே, அவங்க இருப்பாங்க கண்டிப்பா. அவங்களையும் விசாரிச்சு அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுப்பாங்க.
இந்த இடங்கிறது ரொம்ப குறைவான வேல்யூஸ் இருக்கிற இடம், அது காட்டுக்குள்ள
ஆ இல்ல வேல்யூஷன்ல அது வந்து டெவலப் ஆகாத ஏரியா. ஆக்சுவலி நாங்க இருக்க மடப்புரம், மடப்புரத்துக்கு உள்ள இருக்க ஏரியா எங்களை மடப்புரத்தை விட அது கொஞ்சம் டெவலப் கம்மியான ஏரியா. தேனி பக்கத்துல கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதுல திருப்தி இல்லையா அந்த இடம்?
திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான். அது இல்லாம இப்ப விட்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மிரட்டல் வருதுன்னு சொல்றாங்களா, அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் கொடுத்தேன்.
இல்ல இப்ப முதல்வருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? இந்த மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான இடம்
இதை நீங்க கேட்குறீங்க வேலை
அதெல்லாம் வேணா, எனக்கு நீதி கிடைக்கணும். எங்க அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்திருக்கேன், அதை நீங்களே பார்த்திருப்பீங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. மதுரைக்கு ஏதாவது துறையில இருந்தா இந்த சுச்சுவேஷனை நான் அம்மா அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நான் போய் வர்றதுக்கு ரொம்ப லாங்கா இருக்கு. மதுரைனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு ஃபீல் பண்றேன், அவ்வளவுதான் விஷயம்.
இது சம்மந்தமாக யார்ட்டையும் முறையிட்டிருக்கீங்களா? யார்ட்டையும் இது மாதிரி கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கீங்களா? ஒரு அமைச்சர் அங்கே கூட இருந்திருக்காரு, பெரிய பெருமா அப்படிலாம் கேட்டிருக்கீங்களா? தொழில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா வரவங்களாம்?
ஆமா
அது தேவைன்னா அவங்க சொல்லுங்க வைங்கன்னு கேட்குறாங்களா?
எதனாலும் உங்களை கூப்பிட சொன்னாங்களா?
சொல்லியிருக்கேன், ஆனா இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. பண்ணித்தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி.
சரிங்களா?